அப்புறம் இவர் கேட்டேன், பார்த்தா சொல்லுங்க உங்களை யார் அடிக்க வந்தது,
ஆ
ஆளெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க அடிக்கிறதுக்கு.
ஆ
நான் நந்தன வீட்டில் இருந்தேன்.
ஆ ஆ
ஒய்ஃபோட அக்கா வீட்டுக்காரர் அவர் கூட இன்னும் 2-3 பேர் எல்லாம் வந்து நம்ம பயங்கர மிரட்டல்.
ஆ.
எப்படி அப்படி இப்படின்னு ஃப்ரெண்டாக வேறு ஆகிட்டாங்க எனக்கு.
ஓஹோ ஓ.
நான் உடனே அவங்கள செட்டப் பண்ணி கூப்பிட்டு போய் புகாரியில் போய் அவங்க டிஃபன்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள செட்டப் பண்ணிக்கிட்டேன் நான்.
ஆ. இல்லை, அடிக்க வந்தது என்ன? அடிக்க வந்தாங்களோ விரட்டல, அந்த சீனை சொல்லுங்க.
அடிக்க வந்த காரணம் என்ன அது சொல்லுங்க.
இவங்களை லவ் பண்ணுறேன்ல, மேட்ரு தெரிஞ்சு போச்சுல்ல, எப்படி நம்மளும் தான் டிரைவர் பையன் இல்லை, நீ போய் அவங்கள லவ் பண்ணுற அளவுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது?
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
இன்னொரு தடவை அவங்ககிட்ட பேசினா அவ்வளோதான் ஆச்சா போச்சான்னு பெரிய மிரட்டல்.
ஓ.
நம்மளுக்கு யாரும் வேறு இல்லை கிடையாது எங்கள் வீட்டில், நான் மட்டும் தான் இருக்கிறேன் ரூமில்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி மிரட்டிட்டு போனவங்க தான் அவங்கெல்லாம்.
ஆ
அதே நம்ம கடவுளை பார்த்து எப்படி அந்த அம்மா அட்டம் பிடிச்சிட்டாங்கண்ணா, கட்டினா அவரை தான் கட்டுவேன், இல்லை கட்ட மாட்டேன்னு.
ஆ ஆ. பாருங்க, உங்கள் கதையும் அதுதான். அவங்க சொன்னதுனால தான் எனக்கு, என் இப்போ கலா சொன்னதுனால தான் எனக்கு, இதுக்கு இவங்க பிடிவாதம் பண்ணதுனால இந்த லவ் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் நிறைய.
பெரிய பெரிய
ஆனால் நீங்கள் வந்து அங்கே பார்த்ததை அப்படி மூணு விதமான காதல்.
ஆமாம்.
கோயம்புத்தூர்லேருந்துலாம் பெரிய பெரிய கோட்டீஸ்வர மாப்பிள்ளைங்க மாட்டே மாட்டேன்ட்டாங்க.
ம் ம்
எங்கள் மாமனார் அதுக்கு மேலே இது வரைக்கும் வளையல் ஒட்டியானம் இந்த அம்மாவுக்கு நீ என்ன போட்டாலும் அவர் தான்ட்டாங்க.
ம் ம். ஆ ஆ. <laughs> சூப்பர் அம்மா.